தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஒரு நிமிட தியானம். இயேசுவின் பார்வை. இயேசுவின் பார்வை பாவியான சகேயுவை மனம் மாற்றியது. லூக்கா 19:5, லூக்கா 19:9. இயேசுவின் பார்வை பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீயை குணப்படுத்தியது. மார்க் 5வது அதிகாரம் 25 முதல் 34, மத்தேயு 9:22. இயேசுவின் பார்வை ஏழை விதவையை கனப்படுத்தியது. மார்க் 12:41 முதல் 44. இயேசுவை நோக்கிப்பார். இயேசு கிறிஸ்துவை மட்டும் நோக்கிப்பார். இயேசு கிறிஸ்துவை எல்லா காலத்திலும் நோக்கிப்பார். இயேசு கிறிஸ்துவை எல்லா சூழ்நிலைகளிலும் நோக்கிப்பார். இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நோக்கிப்பார். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நோக்கி கூப்பிடு. அடையத்தக்கதாக அவரை நீ அழை. அவர் உன் வாழ்க்கையில் வரும்போது சூழ்நிலைகள் மாறும்.